ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, JEE Main Exam 2026 அதை வந்து நீங்கள் இன்று முதல் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி விண்ணப்பிக்கிறது, யார் யாரெல்லாம் இதுக்கு தகுதியுடையவங்க, எப்படி இதை அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா JEE Main Exam 2026 இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தேசிய தேர்வு முகமை நடத்தும் 2026ஆம் ஆண்டிற்கான ஜேஇஇ இரண்டாம் கட்ட தேர்விற்கான ஆன்லைன் விண்ணப்பம் பதிவு இன்று முதல் தொடங்கியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கவும் தேர்வுக்கான கட்டணத்தை செலுத்தவும் பிப்ரவரி 25ஆம் தேதியே கடைசி நாளாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அப்ளிகேஷன் அப்ளை பண்றதுக்கும் எக்ஸாம் ஃபீஸ் பே பண்றதுக்கும் 25ஆம் தேதி தான் லாஸ்ட் நாள், பிப்ரவரி 25 தான் லாஸ்ட் நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாம் கட்ட தேர்வுகள் ஏப்ரல் 2ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 9ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிப்பு வெளிவந்திருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தேர்வுகள் ஏப்ரல் 2ல இருந்து ஏப்ரல் 9ஆம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க விரும்புவோர் examinationservices.nic.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா JEE Main Exam 2026க்கான முக்கிய அறிவிப்பு. இப்போ இந்த எக்ஸாமை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த வெப்சைட்டு. இதுதான் வந்து ஜேஇஇ எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா examinationservices.nic.in இந்த பேஜுக்கு வந்துருங்க. இதுதான் பப்ளிக் எக்ஸாமினேஷன் மேனேஜ்மெண்ட் பிளாட்ஃபார்ம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நோட்டிஃபிகேஷன் இங்கே போயிட்டு இருக்கும். National Eligibility cum Entrance Test UG அதுக்கான ஒன்று போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா JEE Main Exam 2026 session 1 அது இருக்கு. அதுக்கப்புறம் JEE Main Exam 2026 session 2 அது மாதிரி மூணு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் எக்ஸாம் மூணு எக்ஸாம் ஆக்டிவ் எக்ஸாம் அவங்க இங்கே ஷோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்கமிங் எக்ஸாம் வந்து 0 தான் இருக்கு. ரெக்ரூட்மெண்ட் மொத்தம் 17 போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் எக்ஸாமினேஷன் இங்க பார்த்தீங்கன்னா JEE 2026 இங்க பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு யூஆர்எல் கொடுத்துருக்காங்க. இந்த யூஆர்எல் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்க பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற டைமுக்கு அவங்க இன்னும் அந்த யூஆர்எல் அப்ளை பண்ற யூஆர்எல் கொடுக்கல. ஆனா இன்னைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்டிவ் எக்ஸாம் 0 இருக்கு, அப்கமிங் எக்ஸாம் 0 இருக்கு, ரெக்ரூட்மெண்ட் 0 இருக்கு. இன்னைக்குள்ள இது வந்துடும். நீங்க இதை இந்த ஏரியால வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு லிங்க் அவங்க கொடுத்துருப்பாங்க. இங்க இன்னொரு லிங்க் மெயின் எக்ஸாம் 2026 இங்கே பார்த்தீங்கன்னா சேம் யூஆர்எல் தான் அவங்க கொடுத்துருப்பாங்க. இதையும் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாம் லிங்க் வரும். அது மூலயமா நீங்கள் போய் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே அப்கமிங் எக்ஸாமினேஷன் எதுவும் இல்லை. ரெக்ரூட்மெண்ட் இங்கே ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கேந்திரியா வித்யாலயா செங்கன் நவோட் வித்யாலயா செமித்ரி அதுக்கான இங்கே ரெக்ரூட்மெண்ட் யூஆர்எல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு வேணா நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்குள்ள JEE Main exam apply பண்ணுறதுக்கான யூஆர்எல் வந்துடும். நீங்கள் வெயிட் பண்ணுங்க, வந்ததுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you மக்களே.